ஓட்டு காசு யாருக்கும் அவங்க ஜெயிப்பாங்க.
வந்தது இல்லை. vijayakanth பையன் வந்து இங்க வந்ததே இல்லை.
முரசு தான் வரும், வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா அவர் தான். நான் மானித்தாரு அவங்க.
எல்லாருமே vijayakanth மாதிரி தான் போடுவாங்க.
ரெண்டு பேருமே இழுவரியா தான் போகும்.
அவர் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இருந்திருக்காரு. அவர் ஒரு டம்மி பீஸ் தான்.
அது காசு தாங்க, இன்னைக்கு உள்ள காசு, ஓட்டு காசு தான் போடுறாங்க, அவ்வளோ.
இந்த Thiruparankundram தொகுதியை பொறுத்த வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக தெரியும்?
dmdk கூட்டணி முரசுக்கு தான்.
முரசு தான் வரும்.
இந்த Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Vijaya Prabhakaran தான்.
Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
திருப்பூர்ல vijayakanth தான் வாய்ப்பு.
vijayakanth மையன் வந்து இங்க லோக்கல்ல இருக்கிறதுனால அவருக்கு வாய்ப்புகள் இருக்கு.
vijayakanth அவரோட பையன்றதால ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
அண்ணன் vijayakanth மகன் கேப்டன் அவர்கள் தான்.
திமுக தான் வாங்கும், Manickam Tagore தான் வாங்குவாரு.
vijayakanth
Vijaya Prabhakaran
தான் ஜெயிப்பார் உறுதியான்னு நாங்க நம்புறோம்.
Manickam Tagore தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க தான் இங்க வந்து இருக்காங்க.
இந்த Thiruparankundram தொகுதியை பொறுத்தா Manickam Tagore தான் சொல்றாங்க.
Thiruparankundram தொகுதியில என்னுடைய கருத்து கேட்டீங்க அப்படின்னா Vijaya Prabhakaran சாருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
vijayakanth.
RSA flash media நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா Thiruparankundram தொகுதியில நிக்கிறோம். Virudhunagar 2024 Virudhunagar பாராளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்புக்காக நம்ம ஒவ்வொரு தொகுதியா போய் கருத்து கணிப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கருத்து கணிப்பு எங்கெங்க எடுத்திருக்கோம்னா sivakasi, சாத்தூர், அருப்புக்கோட்டை, virudhunagar, thirumangalam இந்த மாதிரி 5 தொகுதி எடுத்திருக்கோம். இப்ப கடைசியா நம்ம வந்து Thiruparankundram தொகுதிக்கு கருத்து கணிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்த பழைய கருத்து கணிப்பு வீடியோ எல்லாமே நம்ம யூடியூப்ல கீழே கொடுத்துருக்கோம். அதுல போய் பாக்குறவங்க பாத்துக்கோங்க. இப்ப நம்ம கடைசியா Thiruparankundram தொகுதியில கருத்து கணிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பொதுமக்கள்கிட்ட போய் நம்ம கருத்து கணிப்பு நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து Virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாங்க சார்.
vijayakanth சார் Vijaya Prabhakaran, Raadhika Sarathkumar, அப்புறம் Manickam Tagore போட்டிடுறாங்க. இந்த Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா?
Thiruparankundram தொகுதிக்குன்னு பார்த்தா ரொம்ப நாங்க பார்த்தா Thiruparankundram தொகுதின்னு தான் இருக்கு. இருந்ததுல இத்தனை நாள் வரைக்கும் அவங்க வந்தது இல்லை. vijayakanth பையன் வந்து இங்க வந்ததே இல்லை. Raadhika Sarathkumar அம்மா அவங்க தான் 2 தடவை, நான் 3 தடவை இதே திருப்பரங்குன்றத்துல தான் நின்றுருக்கேன். இங்கேயும் பார்த்திருக்கேன். அவங்க 3 நிறைய தடவை அவங்க தான் இதுல ஓட்டு கேட்டு நிறைய அலைஞ்சிருக்காங்க, பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க நிறைய.
யாரு வெற்றி பெறுவாங்க?
வெற்றி பெறுவாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமான மாதிரி இருக்கு.
Raadhika sir.
ஆமா.
Thanks. Raju வணக்கம்.
வணக்கம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாம் சார்.
இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. பழைய MP Manickam Tagore, Vijayakanth sir பையன் பிரபாகரன், அப்புறம் Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இந்த Thiruparankundram தொகுதியை பொறுத்த வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக தெரியும்?
dmdk கூட்டணி முரசுக்கு தான்.
முரசுக்கு தான்.
முரசுக்கு தான்.
இப்ப Manickam Tagore வந்து தொகுதிக்கு ஏதாவது
ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. இருக்கிற கம்மா நீர்நிலையில பூரா அழிச்சுட்டு தான் இருக்காங்க. குடிநீர் ஆதாரமே இங்க தெங்கா கம்மான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதுல இப்ப ரோடு போட்டு திருப்பரங்குன்றத்து குடிநீர் தட்டுப்பாடு கண்டிப்பான முறையில் வரும். ஆல்ரெடி இருக்கு. இப்போ இந்த ரோடு போட்டு இன்னும் வரும். அந்த ரோடு தேவையில்லாத ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொன்று திருப்பரங்குன்றத்தை என்ன சொல்லுவாங்கன்னா கிராமம் கிராமம்னு சொல்லிட்டு அது ஒரு கூட்டம் ஏமாத்திட்டு இருக்கு. ஆக்சுவலா கார்பரேஷன் போயிருச்சு. இவங்க நாங்க கிராமம்னு சொல்லிட்டு அது ஒரு கூட்டம் ஏமாத்திட்டு இருக்கு. இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு போனா நல்லா இருக்கும்.
இப்ப தொகுதியில வெற்றி அதிகமா இருக்கு.
அவர் முரசுக்கு தான்.
முரசு.
ஏடிஎம்கே கூட்டணி.
அதனால வர வாய்ப்பு.
ஆமா, அவங்களுக்கு தான் அதிகம்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல வந்து virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. பழைய எம்பி manickam tagore, vijayakanth சார் பையன் பிரபாகரன் போட்டிடுறாரு, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. Thiruparankundram தொகுதியில யாருனாச்சு அதிகமா ஓட்டுவாங்க?
இங்க முரசு தான் வரும்.
முரசு தான்.
அதிமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு இருக்கு.
வெற்றி வாய்ப்பு அதிகமா.
ஆமா.
இப்ப முரசுகளுக்கு இங்கிட்ட அதிகம் வாய்ப்பு இருக்கு.
அது வாய்ப்பு இருக்கு.
Thanks sir. நம்ம இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரன், manickam tagore, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இந்த Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய் பிரபாகரன் தான்.
எதுக்கு தம்பி எல்லாருமே அவங்களே சொல்றாங்க?
இல்ல, போனோட மாணிக்கம் தாகூர்லாம் இப்ப இங்க Thiruparankundram வந்து அவ்வளவா எங்களுக்குலாம் தெரியல, சரியா எதுவும் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல. அதனால விஜய் பிரபாகரன் தடவை புதுசா எதிர்பார்ப்பாங்க மக்கள்.
அதனால அவர் வெற்றி பெற
அதிக வாய்ப்பு இருக்கு.
Thanks sir. வணக்கம்.
வணக்கம்ங்க.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
இப்ப virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரன், பழைய எம்பி manickam tagore, அப்புறம் Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இந்த Thiruparankundram தொகுதியில யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கு?
செல்வாக்குன்றத பாத்தீங்கன்னா manickam tagore வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இருந்திருக்காரு. ஆனா அதனால எங்க தொகுதிக்கு எந்த விதமான பிரயோஜனமும் எங்களுக்கு கிடைச்சதில்லை. அவர் ஒரு டம்மி பீஸ் தான். அது ராகுலனுடைய ஃப்ரெண்டுன்ற முறையில அவர் 2 தடவை இங்க இருந்துட்டு போயிட்டாரு. இப்போ நாங்க எதிர்பார்க்கறது வந்து இளைஞர்கள்ல vijayakanthனுடைய பையனா இருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு வெளி போக்குவரத்து அனுபவம் எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. அதனால ராதிகாவை நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சினிமா துறையிலையும் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு வெளி போக்குவரத்து, தொடர்பு, பேச்சு திறமை எல்லாம் இருக்கு. அதுபோல பேக்ல சரத்குமார் இருக்காரு. அதனால எங்களுக்கு வந்து திருப்பரங்குன்றத்தை பொறுத்தளவுல எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு கட்சிக்காரங்களும் நல்லபடியா செஞ்சதே கிடையாது. அதனால பிஜேபியை நாங்க ரொம்ப விரும்புறோம். அந்த கட்சியினுடைய வேட்பாளராக அவர் நிக்கிறதுனால இந்த தேர்தலில் ஜெயிக்கப்படுறவங்க வந்து பொது நாடாளுகின்ற பெரிய கட்சியில இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்தா தான் நம்ம நாட்டுக்கு நல்லது. இங்க இருக்கிற உதிரி இந்த 38 பேர் இருந்து இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செஞ்சு கொடுக்கல. 10 வருஷமா திமுக எம்பிக்கள் வந்து 38 பேர் இருந்தாங்க. ஆனா எந்த பிரயோஜனமும் எந்த தொகுதிக்கும் இல்லை. அந்த நிலைமை வந்து இந்த 5 வருஷத்துல வேண்டாம். அதனால ராதிகாவை செலக்ட் பண்ணி அவர் ஒன் ஆஃப் the ஒரு பிஜேபி மெம்பரா நம்ம அனுப்பிச்சு வச்சோம்னா அவர் வந்து பிஜேபியில நம்மளுக்கு வேண்டியதை கேட்டு செய்யக்கூடியதுக்கு அவருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். Thank you.
அண்ணாச்சி வணக்கம்.
சொல்லுங்க.
2020 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. virudhunagar தொகுதியில இப்போ 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் manickam tagore, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க.
சரி, திருப்பூர்ல vijayakanth தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
இந்த thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
விஜய் பையனுக்கு அவர் மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காரு, அவர் பையனே செய்வார்னு எதிர்பார்க்கிறோம்.
எதுக்கு எல்லாரும் vijayakanth பையன் சொல்றாங்க?
அவ்வளவுதான்.
அதனால தொகுதிக்கு வாய்ப்பு
ஏற்கனவே manickam tagore இருந்தாரு.
வாய்ப்பு அதிகம்.
manickam tagore இருந்தாரு, நல்லதா பண்ணாரு. ஆனா இப்போதைக்கு இல்லை. மக்கள் திலகத்துல vijayakanth பையன் வந்தனால மனசுல இடம் முடிச்சனால vijayakanth மறைவுனால எல்லாருமே இறக்க குணத்துல அவங்களுக்கு செய்வாங்க.
vijayakanth பையன் பையனுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு.
vijayakanth மறைவுனால இறக்கப்பட்டு செஞ்சா எங்களால செய்ய முடியும். அதுக்காக வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு. எனக்கு மனசாட்சியை பொறுத்தவரைக்கும் நிறைய vijayakanth நல்ல உதவி தான் பண்ணியிருக்காரு.
சரி,
அது மேலனால அவங்களோட எண்ணங்களை அவங்க தாய் தகப்பன் என்ன செய்வாரோ அந்த எண்ணம் தான் தகப்பன் பிள்ளைக்கு இருக்கும்.
சரி,
அவங்க வேண்டா வெற்றி பெறல வாய்ப்பு இருக்கு.
vijayakanth பையன் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. மக்கள் நல்ல மனசு இடம் முடிச்சிருக்காரு. ஒரு நடிகர் திறமன்றில் மட்டும் இல்லை, நல்ல உதவி எல்லாம் பண்ணியிருக்காரு. அது உள்ளூர் கிராமம் virudhunagar மாவட்டத்தில் பிறந்ததுனால நாங்கெல்லாம் பக்கத்துல கிராமத்துல உள்ளவங்க 60ல எல்லாருமே அங்கே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. அண்ணாச்சி வணக்கம்.
சொல்லுங்க.
2020 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆ.
manickam tagore, அப்புறம் vijayakanth சார் பையன் பிரபாகரன், Raadhika Sarathkumar போட்டுறாங்க. இந்த thiruparankundram தொகுதியில யார் வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் வாங்கும். manickam tagore தான் வாங்குவாரு.
manickam tagore தான் வந்து. எதுக்குனாச்சு அவருக்கு அதிகமாக?
அவர் கூட்டணி இருக்கு. ரெண்டாவது வந்து ஏன்னா அவர் தான் விழுவும். ஏன்னா என்னத்தை தான் அனுதா ஓட்டு விழுந்தாலும் இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து ஒரு நிலையா இல்லை, ஒரு நிலையா கிடையாது.
ஓ
நிலையா இருந்தால் கண்டிப்பாக ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும்.
ம் ம்
அவங்க எங்கே நிலையா இருக்காங்க? நீங்கள் ஒன்று அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்றுமா இப்படி எடப்பாடி எடப்பாடினா போதுமா? எல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தா இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. ஆள் ஆளுக்கு அக்கா அக்கா போய் இப்போ எடப்பாடி ஒரு ஆள் இருந்தால் என்ன செய்ய முடியும்? அவர் எத்தனையோ எம்எல்ஏ அவர் பக்கத்தான் இருந்தாலும் சரி, மக்கள் போடணும்ல. இன்னைக்கு இந்த 1000 ரூபா காசு, ஓசி பஸ்ஸு, என்னென்னமோ வந்து சில நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதுக்கும் இவ்வளோ கண்டிப்பாக திருப்பி நிறையா கூட்டணி வேற இருக்கு டிஎம்கேக்கு.
ஓகே.
அதனால கண்டிப்பாக dmdk தான் வரும் கண்டிப்பாக.
திமுகனால manickam tagore ஜெயிப்பாரு. ரைட்,
இப்போ அதாவது காங்கிரஸுக்கு இவ்வளோ போட ஓட்டு கிடையாது.
ஓகே.
திமுக வந்து இன்னைக்கு சில இது வேற பண்ணிக்கிட்டு இருக்கு.
திமுக கூட்டணினால காங்கிரஸ் ஜெயிக்கும்.
அதனால காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வணக்கம். 2020 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் பிரபாகரன், Raadhika Sarathkumar, manickam tagore MP போட்டிடுறாங்க. Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்?
நான் மானித்தாரு அவங்க.
manickam tagore. எல்லா தொகுதியிலும் போய் கேட்கவும் manickam tagore வந்து தொகுதிக்கு ஒண்ணுமே பண்ணல, செய்யல.
அது எல்லாம் சொல்லிட்டாங்க. அவரு இந்த அலிகேஷன் இல்லை இது வரைக்கும் அதான் செஞ்சிருக்காரு. அவர் எம்பி வந்து பொதுவாகவே அவன் இது பண்ண முடியும். எம்எல்ஏ இந்த தொகுதியில எம்எல்ஏ உள்ள வர மாட்டாங்க. எம்பி எப்படி வருவாரு? இந்த 10 வருஷமா அது எங்க அது காசு தாங்க.
இல்ல வரலாற்றுமே இப்ப திருப்பி அவருக்கு தான் போடுறீங்க.
இன்னைக்கு உள்ள காசு ஓட்டு காசு தான் போடுறாங்க, அவ்வளோ உண்மை.
அவ்வளவுதான்.
ஓட்டு காசு யாரு கூட அவங்க ஜெயிப்பாங்க.
ஏன் ஓட்டு நம்ம கட்சி கைக்குது, அது மாற்றம் இல்லை.
சரி ராஜு வணக்கம்.
சொல்லலாம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் பிரபாகரன், manickam tagore, அப்புறம் வந்து Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா தெரியும்?
இவருக்கு தான் கேப்டன் தான். ஏன்னா நாங்கள் மக்கள் நல்லா எதிர்பார்க்குறாங்க. நல்ல சலுகை இருக்கு. மக்கள் வந்து ரொம்பவும் எதிர்பார்க்குறாங்க.
ஓகே, எதிர்பார்க்குறாங்க.
அடுத்து அவர் தான் வரணும் அப்படின்றது. கண்டிப்பா முரசு தான் வரும், வாய்ப்பே கிடையாது.
இப்ப முரசு தான் இந்த வட்டம் வாய்ப்பு
கண்டிப்பா அவர் தான் வெற்றி நிச்சயம்.
Thanks sir. Raju வணக்கம்.
வணக்கம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இப்ப Virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிருக்காங்க.
Okay sir.
இதுல Vijayakanth sir பையன் விஜய பிரபாகரன் போட்டிடுறாங்க, அப்புறம் manickam tagore போட்டிடுறாங்க, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க.
Okay sir.
திருமணம் தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக தெரியுது?
சார், மாணிக் தாகூருக்கும் vijayakanth மகன் ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலாக தான் சார் போய்க்கிட்டு இருக்கு இப்போதைக்கு.
அப்படியா?
ஆமாம் சார், ரெண்டுமே ஈக்குவலாக தான் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு பிரச்சாரம் வந்து ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலாக போய்க்கிருக்காங்க.
இப்ப யாரு? ஓகே,
நான் வெற்றி வாய்ப்பு யாருக்குன்றது வந்து முன்னாடி தான் தெரியும்.
இழுபறியா தான் இருக்குன்றீங்க.
இழுவரியாக தான் இருக்கும்.
கரெக்டா தெரியும்.
ஆமாம் sir.
Thanks Raju வணக்கம்.
Thank you sir.
ஆ
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமா. ஆ
vijayakanth சார் பையன் Vijaya Prabhakaran, Raadhika Sarathkumar, காங்கிரஸ் கட்சியில் manickam tagore போட்டிடுறாங்க.
ஆ
இந்த Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ அப்படின்னு நினைக்கிறீங்க.
யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
மக்கள் செலவுக்குள்ள சொல்றாங்க வந்து ஏடிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இப்ப vijayakanth ஜெயிப்பாருன்னு நாங்க நம்புறோம்.
சொல்றாங்க.
யாரு சார்?
vijayakanth Vijaya Prabhakaran தான் ஜெயிப்பார் உறுதியான்னு நாங்க நம்புறோம்.
Vijaya Prabhakaran நம்புறீங்க.
ஆமா,
ஆமா, மேல வந்து ராசு
ஓ, ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி
நிச்சயமா வருவார். ஏன்னா அவர் வந்து பரம்பரையான ஒரு நாட்டவே காப்பாற்றினவங்க.
ம்.
அவங்க வந்து எதுவும் காசு பணத்தை எதிர்பார்க்கறதில்ல. அதனால அவர் வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு உறுதியா இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
இப்ப virudhunagar தொகுதியில
virudhunagarல ஏடிஎம்கே தான் வரும்ன்ற மக்கள் ஒரு தீர்மானம் நிறைய பேர் சொல்றாங்க. அதை வச்சு நம்ம கேட்கிறோம்.
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே தான் உறுதியா ஜெயிக்கும்.
நாங்க வந்து எந்த கட்சியும் கிடையாது, பொதுவான ஒரு கருத்து.
ஏடிஎம்கே ஓகே, இந்த தொகுதியில இப்போ வெற்றி பிரபாகரன் அவர்கள் தான் வாய்ப்பு
ஏடிஎம்கே தான் உறுதியா ஜெயிக்கும். ஆமா ஆமா, ஆமா, அவருக்கு தான் வாய்ப்பு. அவருக்கு தான் நாங்கெல்லாம் ஓட்டே போடுவோம்.
ஓட்டு போட போறீங்க.
ஆமா.
Thanks sir. அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 2004 virudhunagar பாராளுமன்ற தேர்தல் வந்துட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ வந்து இதுல வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ம்
vijayakanth சார் பையன் Vijaya Prabhakaran, அப்புறம் manickam tagore, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க.
ம்
இந்த virudhunagar தொகுதியில Thiruparankundram மக்கள் வந்து யாருக்கு அதிகமான ஓட்டு அதிகமாக செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே vijayakanth மகன் தான் போடுவாங்க. ஏடிஎம்கே கூட்டுனால அங்கே போல ஏடிஎம்கே கிராமம் பூராமே ஏடிஎம்கே பவர்.
சரி,
அதனால எம்ஜிஆர் வச்சு vijayakanth தான் ஓட்டு போடுவாங்க.
அப்படியா? ஓ, இப்ப manickam tagore இந்த தொகுதிக்கு ஏதாவது எம்பி பண்ணிருக்காரா?
நல்லா செஞ்சிருக்காரு. போட்டி வலுவான போட்டி இருக்கிறனால அவர் தான் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு.
யாரு?
vijayakanth மகன்
ஓ, vijayakanth பையனுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அதிகமா இருக்கு.
ஓ, நீங்களே இதுதான் போட போறீங்க.
நாங்களே அதுக்கு தான் போடுவோம்.
சரி, thanks.
சரி சரி.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாண்ணே.
இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆ
vijayakanth சார் பையன் Vijaya Prabhakaran, manickam tagore, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க.
ஆமாம்.
இப்ப Thiruparankundram தொகுதியில யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படின்னா அண்ணன் vijayakanth மகன் கேப்டன் அவர்கள் தான்.
எல்லாருமே vijayakanth பையன் சொல்றாங்க, என்ன காரணத்துக்காக எல்லாரும்?
அவங்க அப்பானால முடியாத அவர் செய்வார்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்பா செய்யாத பையன் செய்வார்னு நினைக்கிறீங்க.
செய்வார், அவருக்கு அதிகமா இருக்கு.
அதனால வாய்ப்புகள் அவருக்கு தான் அதிகமா இருக்கு. Thanks.
வணக்கம்.
சொல்லுங்க.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரன், Manickam Tagore, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க.
ஆமா.
இந்த virudhunagar தொகுதியில யாரு, திருப்பரங்குன்றத்துல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
இதுல அப்படி பார்த்தோம்னா Manickam Tagore தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க தான் இங்க வந்து இருக்காங்க. இந்த ஏரியாவுக்கு நிறைய செஞ்சதாவும் கேள்விப்பட்டிருக்கேன். மேபி இந்த தொகுதிக்கு அவங்க வரலாம்.
Manickam Tagore. அவர் தொகுதியில வந்து யாருக்குமே எதுவும் பண்ணதில்லை அப்படின்னு மக்கள் பொதுவாக கருத்து நினைக்கிறாங்க.
அது டீட்டெயிலா எனக்கு தெரியல.
தெரியல.
நான் சொல்றேன் மேபி வரலாம் அப்படின்னு. ஆல்ரெடி இருந்தனால சொல்றேன்.
Manickam Tagore திருப்பி அவர் தான் வர்றாரு.
அப்படியா?
Thank you.
Thank you.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு சார். virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், அப்புறம் Manickam Tagore, Raadhika Sarathkumar. Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
என்னைய பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நல்ல தலைமைன்னு பார்த்தா நரேந்திர மோடி வரணும்னு என்னுடைய ஆசை, புரியுதுங்களா? இங்க வேட்பாளர் வச்சு நான் கணக்கு சொல்லலை, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், சரிங்களா?
சரி, ஓகே,
அதுல வந்து எனக்கு வந்து அந்த தலைவரை பிடிக்கும், அதனால நான் சொன்னேன். யானும் எந்த கட்சிக்காரனும் கிடையாது, நான் அன்னாட வேலை பார்க்குற கூலிக்காரன் தான்.
கிடையாது. சரி,
ஆனா என் மனசுல என்ன படுதுன்னா, அவர் ஒரு திறமையான ஆளு, ஒரு இது பண்ணுவாரு அப்படின்றது என்னுடைய, அதான் என்னுடைய கருத்து.
இங்க யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த 3 பேர்த்துல வெற்றி வாய்ப்பு யாரு அதிகமா இருக்கு?
அது இங்க வந்து vijayakanth மையம் வந்து இங்க லோக்கல்ல இருக்கிறதுனால அவருக்கு வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
சரிண்ணா,
ஆனா என்னுடைய கருத்தை நான் சொன்னேன்.
சரிண்ணா, thanks, thank you, thank you, thank you sir. வணக்கம்.
சொல்லுங்க சார்.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிட்டு இருக்காங்க. vijayakanth சார் பையன் பிரபாகரன், Raadhika Sarathkumar, Manickam Tagore போட்டிருக்காங்க.
ஆமா சார்.
virudhunagar தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
virudhunagar பொறுத்தளவு விஜய் பிரபாகரன் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும் கண்டிப்பா.
ஏன் சார் எல்லாருமே விஜய் பிரபாகரன் சொல்றாங்க?
ஏன்னா இது வந்து ஆக்சுவலா ஏடிஎம்கே தொகுதி, இந்த ஏரியா பெல்ட்டுமே ஏடிஎம்கே பெல்ட்டு விஷயம்.
ஓகே,
பிளஸ் vijayakanth அவரோட பையன்றதால ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், புதுமுகம். ஏன்னா மாநில தலைவர் 7 தடவை எம்பி வந்திருக்காரு. இருந்த அளவு பெருசா ஒன்றும் செய்யல அவரு. புதுசா அவருக்கு வாய்ப்பு கொடுப்போம்.
ஓகே,
விஜய் பிரபாகரோட vijayakanth பையன், அவரு கட்சியில் அவரு தலைவராக இருந்திருக்காரு, கட்சியில இருந்திருக்காரு, நடிகராக இருந்திருக்காரு, நல்லா செஞ்சிருக்காரு மக்களுக்கு. அவர் பையனுக்கு வாய்ப்பு கொடுப்போம். மாநில ஆக்சுவலா 2 தடவை எம்பியா இருந்திருக்காரு. பெருசா நம்ம ஏரியால ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல. அதனால விஜய் பிரபாகர் வாய்ப்பு அதிகமா இருக்கும்.
ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
ஐயா வணக்கம். இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
வணக்கம். ஆமா.
virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் விஜய பிரபாகரன், Raadhika Sarathkumar, Manickam Tagore போட்டிடுறாங்க.
ஆமா, சரி சரிங்க சார்.
இந்த Thiruparankundram தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த Thiruparankundram தொகுதி இவர் தான் Manickam Tagore தான் சொல்றாங்க.
சரி,
அடுத்ததான் vijayakanth மகன் விஜயபாஸ்கர் சொல்றாங்க.
ஓ,
மூணாவது தான் சரத்குமார்.
மூணாவது தான் சார் சொல்றாங்க.
ஆமா,
இப்போ மாணிக்கத்தார் தொகுதிக்கே வந்து ஒண்ணுமே பண்ணலன்றாங்க. அவர் தான் ஜெயிக்கணும்.
அது சொல்றாங்க. ஏன்னா இந்த தொகுதி தான் அவர் இருக்காரு. அவரு தான் கொஞ்சம் வேல் விஷயம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த தொகுதியில இருக்கனால அவருக்கு வேல்யூ அதிகம்.
ஆமா, வேல் விஷயம் அதிகமா.
நன்றி நன்றி.
சரிங்க சார்.
ராஜு வணக்கம்.
வாங்கண்ணே.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஓகே
இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஓகே.
vijayakanth சார் பையன் Manickam Tagore, அப்புறம் Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இந்த Thiruparankundram தொகுதியில யார் வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு சொல்றாங்க?
Thiruparankundram தொகுதியில என்னுடைய கருத்து கேட்டீங்க அப்படின்னா Vijaya Prabhakaran சாருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க அப்பாவுடைய பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் அதிகமான சோசியல் சர்வீஸ், அப்புறம் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் ஜாஸ்தி அவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம vijayakanth சார் மேல அதிகமான அனுபவம் மக்களுக்கு சமீபத்தில் அவருடைய டெத் இருக்கிறதுனால ஸோ ஓட்டு ஜாஸ்தி உள்ளதுக்கான வாய்ப்பு இருக்கு. That's my opinion. So Vijaya பிரபாகரனுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
இந்த தொகுதியில விஜயபிரபாகரனுக்கு அதிகமான
ஆமா, கண்டிப்பா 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 ஓட்டு பிரியும். Manickam Tagore அப்புறம் மேடம் Raadhika Sarathkumar ஓட்டு பிரியும். பிரிஞ்சாலும் விஜய் பிரபாகரனுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆமா, கண்டிப்பா.
Thanks.
வணக்கம்.
2026 பாராளுமன்ற தேர்தல் இதுல வந்து virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமா.
vijayakanth சார் பையன் பிரபாகரன், Raadhika Sarathkumar, அப்புறம் manickam tagore போட்டிடுறாங்க. இந்த thiruparankundram யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
vijayakanth.
கேக் சார் எல்லாருமே vijayakanth பையன் சொல்றாங்க.
அவர் அன்பு மக்களுக்காண்டி இருந்தவர் அவரு.
சரி,
மக்களுக்காண்டி எதுவும் செஞ்சவர் அவரு.
ஓகே, vijayakanth பையன் தான் வெற்றி வாய்ப்பு.
கண்டிப்பா ஜெயிக்கும், அவர் தான் ஜெயிப்பார். ஆமா.
Thanks sir.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.